வணக்கம் மக்களே, வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு மீன் குழம்பு தான் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. மீனை நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சுட்டேங்க. மீன் குழம்புக்கு நீங்கள் எப்பயுமே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க. அது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மீன் குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. புளியை வந்து உப்பு போட்டு ஊற வச்சிருங்க ஆல்ரெடி நீங்கள். ஏன்னா கரைச்சி ஊற்றும் போது உங்களுக்கு அப்போ ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே புளியை தனியாக ஊற வச்சு வச்சிருங்க. மீன் குழம்புக்கு நீங்கள் வந்து கத்திரிக்காய் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் லாஸ்ட்டாக வதக்கி முடிச்சோடனே நீங்கள் தக்காளி போடுங்க. உடனே தக்காளி பழத்தை போட்டுறாதீங்க. வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாத்தூளும் காரத்துக்கு தகுந்த போல போட்டுட்டு புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றுங்க. மிளகாத்தூளோட புளி கொஞ்சம் அதி அதிகமாக இருந்ததுன்னா அந்த டேஸ்ட் இருக்குங்க. இல்லைன்னா காரக்குழம்பு மடல் ஆயிடுங்க. எப்பயுமே மீன் குழம்பு புளிப்பாக வச்சு பாருங்க, உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். எப்பயுமே மீனை போட்டோன்னே சும்மா ரெண்டு கொதி கொதிச்சோடனே இறக்கிடலாங்க. லாஸ்ட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்க, அந்த டைம்ல போட்டு ரெண்டு கொதி கொதிச்சோடனே இறக்கிட்டிங்கன்னா மீன் முழுசா இருக்கும், பிரிஞ்சு போகாம அப்படியே இருக்குங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்றீங்க, ரெண்டு பச்சை மிளகாவும் ரெண்டு கொத்து முழுசா கருவேப்பிலையும் போட்டு இறக்கிட்டீங்கன்னா டிஃப்ரெண்ட் கண்டிப்பா உங்களுக்கு நீங்க வச்சதுக்கும் நான் சொல்றதுக்கும் உங்களுக்கு மாற்றம் கண்டிப்பா தெரியுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே.